islam த்தினுடைய அடிப்படையான கடமைகளில் ஒன்று புனித மக்கத்தில் முக்கர்ரமாவில் இருக்கிற காபாவுக்கு சென்று ஹஜ்ஜு செய்வது. வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ, யாருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வழிகளை லேசாக்கி தந்திருக்கிறானோ அவர்கள் மீது ஹஜ்ஜு செய்வது கடமை என அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, அதை தொடர்ந்து ஒமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனிய்யுன் அனில் ஆலமீன். யாராவது ஒருவர் தன்னுடைய கடமைகளில் பாராமுகமாக இருந்தால், ஒமன் கஃபர அவர் மறுத்தால் என்றால் ஹஜ்ஜை செய்யாமல் இருந்தால், ஃபஇன்னல்லாஹ கனிய்யுன் அனில் ஆலமீன், இவர் செய்வதனால் அல்லாஹ்வுக்கு ஒன்றும் கிடைத்துவிடப் போவதில்லை. அல்லாஹ் உலக உலகத்தின் அனைத்து பொருட்களிலிருந்தும் தேவையற்றவன். இவர் ஹஜ்ஜு செய்துதான் ஆக வேண்டும் என்கிற தேவை அல்லாஹ்வுக்கு இல்லை. ஆனால் இவர் மீது ஹஜ்ஜு செய்கிற கடமை இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த ஆயத்தில் ஹஜ்ஜு செய்வதனுடைய அவசியம் குறித்து சொல்லி காட்டுவார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதாக ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஅஜ்ஜலு இலல் ஹஜ், ஹஜ்ஜை நீங்கள் விரைவாக நிறைவேற்றுங்கள், ஹஜ்ஜினுடைய கடமையை சீக்கிரமாக நிறைவேற்றுங்கள். ஃபஇன்ன அஹதக்கும் லா எத்ரி மா யஅருது லஹு. காரணம், உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்கள் கஷ்டங்கள் எப்போது வரும் என்று உங்களுக்கு தெரியாது. ஹஜ்ஜு செய்ய முடியாத சூழல், ஹஜ்ஜு செய்ய முடியாத நிலை எப்போதும் வந்துவிடலாம். எனவே ஆரோக்கியம் இருக்கிற போது, வசதி வாய்ப்புகள் கிடைத்து விட்ட போது தாமதிக்காமல் உடனடியாக ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஹஜ்ஜை செய்ய முடியாத சூழல் என்றால் என்ன? அது என்ன சூழல்கள்? ஒன்று வயோதிகம், வயசாக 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 ஒவ்வொன்றும் இயலாமை நம்மை வந்து தொத்திக் கொள்கிறது. நடக்கிறது ரொம்ப சின்ன பிள்ளைங்களாவே இருந்தாலும் பக்கத்துல உள்ள கடைக்கு கூட டூ வீலர் தேவைப்படுது. நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கு. ஹஜ்ஜினுடைய கிரியைகளில் அதிகமான கிரியைகள் நடை இருக்கு, கண்டிப்பா நடக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் இல்லாமல் ஹஜ்ஜு செய்பவர்கள் அந்த ஹஜ்ஜை ரசித்து ருசித்து சந்தோஷமாக தான் விரும்பியபடி செய்ய முடிவதில்லை.
எப்படி இருந்தாலும் ஹஜ் செய்ய முடியும், வசதிகள் இருக்கிறது. தவாப் செய்ய முடியலையா, நடக்க முடியலையா, தூக்கிட்டு போக ஆள் இருக்கு, சேர் வச்சு தள்ளுறதுக்கு ஆள் இருக்கு, அதையும் தாண்டி பைக் இருக்கு. இப்ப மேல எலக்ட்ரிக்கல் பைக் இருக்கு, தேவைப்பட்ட வாங்கிட்டு சல்லுன்னு ஏழு சுத்தி சுத்திட்டு வந்துடலாம். வசதிகள் இருக்கிறது, ஆனால் சந்தோஷம் இருக்காது, செஞ்ச மாதிரி இருக்காது. அந்த பைக்ல, அந்த எலக்ட்ரிக்கல் பைக்ல மேல காபாவை சுத்தும் போது கீழே காபாவை ஒட்டி நடந்து கொண்டு காபாவை பார்த்து கொண்டு சுற்றுகிற அந்த ஹாஜிகளை மாதிரி, அந்த தாயிஃபீன்கள் மாதிரி, அந்த தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கிற நிம்மதியை போன்ற ஒரு நிம்மதி மேல பைக்ல சுத்துறவருக்கு கிடைக்குமா? காபாவை தவாஃப் செய்யும் போது காபாவை தவாஃப் செய்கிற மெத்தட் முறையே காபாவை பார்த்து கொண்டே தவாஃப் செய்வது. அதை பார்க்க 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 அந்த பில்டிங், அந்த கட்டிடத்தினுடைய ஈர்ப்பு என்னன்னா, சும்மா அதை பார்த்தாலே ஏதோ நம்ம அல்லாஹ்வை நேரடியா பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும், நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நேரடியா பார்த்துட்ட மாதிரியும், நம்மை அறியாமல் நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டுகிற காட்சி. அதனால்தான் காபாவை முதல் பார்வையில் பார்க்கிற பார்வை மட்டுமல்ல, நீங்கள் எத்தனை முறை காபாவை பார்த்தாலும் சரி, காபாவை பார்க்கிற ஒவ்வொரு பார்வையும் நம்முள், நம்முடைய உடலுக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஹஜ்ஜினுடைய கடமையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அவசியமானதுன்னு வலியுறுத்துறாங்க தெரியுமா? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மம் மலக ஸாதன் வ ராஹிலத்தன் துபல்லிகுஹு இலா பைத்தில்லாஹ் வலம் யஹுஜ்ஜ ஃபலா அலைஹி ஐ யமூத யஹூதியா அவ் நஸ்ரானியா. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு ஹஜ்ஜி செய்வதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அதற்குண்டான பொருளாதார வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்த பின் வலம் யஹுஜ்ஜ, அவன் ஹஜ்ஜி செய்யாமலேயே மௌத்தா போனால் ஃபலா அலைஹி ஐ யமூத யஹூதியன் வ நஸ்ரானியா, அவன் யூதனாகவோ அல்லது நஸ்ரானியாகவோ மௌத்தா போகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த நபி? ஒவ்வொரு யூதனும் muslim ஆயிட மாட்டானா என்று ஏங்கிய நபி, ஒவ்வொரு நஸ்ரானியும் muslim ஆயிடக் கூடாதா என்று ஏங்கிய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தரையும் எந்த மாற்று மதத்தை சார்ந்தவனும் விடக்கூடாது, எல்லாத்துக்கும் islam த்துக்கு வந்துடணும் என்பதற்காக வேண்டிய கவலைப்பட்ட உழைத்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு மனிதன் ஹஜ்ஜுக்குண்டான வாய்ப்புகள் அனைத்தையும் பெற்ற பிறகும் ஹஜ்ஜி செய்யாமலேயே இருக்கிறானோ அவனை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற வார்த்தை என்ன? இவன் யூதனா செத்தா எனக்கு என்ன, இவன் நஸ்ரானியா செத்தா எனக்கு என்ன, இவன் முஸ்லிமா தான் மௌத்தா போகணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு மோசமான வேலை காரியம்.